அனைவருக்கும் வணக்கம். வாழ்க கேப்டன் புகழ், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர், மக்கள் தலைவர், இதய தெய்வம் கேப்டன் அவர்களின் ஆசியோடும், நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர், தென் இந்தியாவின் ஒரே பெண் தலைவர், தமிழகத்தின் வருங்காலம் மக்கள் தலைவி அந்நியா அவர்களின் ஆசியோடும் இந்த பதிவை உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். இப்போ வந்து காங்கிரஸை சேர்ந்த சுதாங்கிற எம்பி வந்து நம்ம தம்பி விஜயபிரபாகரன் அவர்கள் மாநாட்டில், நம்ம கடலூர் மாநாட்டில் நமது டிவிகே தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒரு கருத்தை சொன்னார். அந்த கருத்தை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் அது வந்து அவர் டிவிகேவோட தலைவரோட விருப்பம். ஆனால் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சுதா அவர்கள் நமது தம்பியை பற்றி இந்த இந்த கருத்தை சொன்னதுக்காக வந்து சில்லியா சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல் வந்து காங்கிரஸ் வந்து நூற்றி நாற்பது வருஷ கட்சி, அப்போ வந்து விஜயபிரபாகரன் பிறந்து கூட இருக்க மாட்டார் அப்படின்னாங்க. நீங்கள் பிறந்துட்டீங்களா? நீங்கள் நூற்றி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்துட்டீங்களா? நீங்களும் இப்போ தானே பிறந்தீங்க. என்ன தம்பிக்கும் உங்களுக்கும் ஒரு அஞ்சாறு வருஷம் டிஃப்ரெண்ட் இருக்கும் இவ்வளோ தானே. அதை விட்டுட்டு ஒரு கருத்தை சொன்னால் அந்த கருத்துக்கு ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் அவருடைய விருப்பம். அதை விடுத்து சில்லியா சொல்லியிருக்கிறாருன்றீங்களே, நான் என்ன சொல்கிறேன், உங்களோட கட்சி காங்கிரஸ் கட்சி கூட தான் சில்லியா நடந்துக்கிறது. என்ன நடந்துக்கிறது? என்னடானா விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர் அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? ஜனநாயகன் படத்துக்கு வக்காலத்து வாங்குறாரு. எதுக்கு? மக்கள் பிரச்சனையை பற்றி, விருதுநகர் தொகுதி மக்கள் பிரச்சனையை பற்றி நீ ஏதாவது மக்கள் பிரச்சனையை பற்றி நீ வந்து வக்காலத்து வாங்கி பாராளுமன்றத்தில் பேசுனியா? இல்லை தமிழக அரசுகிட்ட வந்து என்னோட விருதுநகர் தொகுதிக்கு இதை செய்யுங்க அதை செய்யுங்க மக்கள் பிரச்சனையை பற்றி நீங்கள் பேசுனீங்களா? எதையுமே பேசாமல் ஒரு சாதாரண திரைப்படத்திற்காக வக்காலத்து வாங்குறாரு உங்களோட எம்பி. அந்த எம்பி அந்த விருதுநகர் தொகுதியிலேயே அந்த தொகுதியிலே இந்த எம்பி எப்படி ஜெயிச்சாருன்னு அவருக்கே தெரியும். ஏன்னா நாங்கள் களப்பணியில் ஒரு மாதமாக இருந்து களப்பணி ஆற்றிய சாதாரண தொண்டர். என்ன அப்படின்னா, கடைசி வரை கடைசி வரை தேமுதிக தான் வந்து லீடிங்கில் இருந்தது, எல்லாத்துக்கும் தெரியும். ஓட்டு எண்ணிக்கையை நிறுத்தி வைத்து விட்டார்கள். அந்த கலெக்டரே வந்து சுவிட்ச் ஆஃப், நான் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்னு சொன்ன நிகழ்வும் இருக்கிறது. இந்த நிகழ்விலே மாணிக்கம் தாகூர் எப்படி ஜெயிச்சார் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவுக்கே தெரியும். எவ்வளோ நேரம் ஓட்டு பதிவு ஓட்டு எண்ணிக்கையை நிப்பாட்டி வச்சாங்கன்னு தெரியும். எத்தனை மணிக்கு அந்த அறிவிப்பை அறிவித்தார்கள் என்று உங்களுக்கே தெரியும். நைட்டு ஒன்றரை மணிக்கு அறிவிச்சாங்க. அப்போ யார் யார் உங்களோட இருந்தது சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து திமுகவை குறைச்சி நீங்கள் சொல்லலாம். ஆனால் அன்னைக்கு ஜெயிக்க வச்சது யார் உங்களை? திமுக தானே. அன்னைக்கு ஜெயிக்க வச்ச கட்சி திமுக. இன்னைக்கு வந்து நீங்கள் பேரம் பேசுறதுக்கு விஜயை வச்சு பேரம் பேசுறதுக்காக வந்து நீங்கள் வந்து சீட்டுக்காகவும் மந்திரி சபையில் இடம் வேணும் அப்படின்னு பேரம் வந்து விஜயை வச்சு பேசுறீங்க. பாவம், தேவையில்லாமல் இந்த பிரச்சனையில விஜயை மாட்டிக்க வேணாம், அவங்கள நம்பாதீங்கன்னு சொல்லி சொன்னது வந்து விஜய பிரபாகரன் தம்பி அவர்கள். இதுல என்ன தவறு இருக்கு? என்ன தவறு இருக்கு? உண்மையை தானே சொன்னாரு. காங்கிரஸ் உங்களை வச்சு பேரம் பேசுறாங்க, நீங்க இதுல மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொன்னாரு. உண்மையை தானே சொன்னாரு. அன்னைக்கு வந்து நீ உங்களை ஜெயிக்க வச்சப்ப வந்து திமுக ஜெயிக்க வச்சப்ப வந்து உங்களுக்கு வந்து திமுக பெருசா தெரிஞ்சிச்சு. இன்னைக்கு டிவி கேக்கு வந்து நீங்க வந்து வக்காலத்து வாங்குறீங்க. மாணிக்கம் தாகூர் அவர்களே, மக்கள் பிரச்சனைக்கு நீங்க பேசுங்க, பாராளுமன்றத்தில் பேசுங்க, தமிழக அரசுகிட்ட பேசுங்க, எல்லாத்துட்டையும் பேசுங்க. அதை விடுத்து சாதாரண ஒரு திரைப்படத்திற்காக ஒரு மக்கள் எத்தனை லட்சம் பேர் உனக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, ஒரு அத்தனை லட்சம் மக்களோட பிரதிநிதியா இருந்து மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுங்க. அதை விடுத்து வந்து ஜனநாயகன் படத்தை பற்றியும் டிவி கேக்கு வக்காலத்து வாங்கிட்டு இங்கிட்டு பேரம் பேசுறதை பற்றியும் பேசாதீங்க மாணிக்கம் தாகூர் அவர்களே. இதோடு நிப்பாட்டிக்கிங்க. சுதா அவர்களே, எம்பி சுதா அவர்களே, நீங்கள் வந்து தான் இப்போ சில்லித்தனமாக பேசுகிறீங்க, அதை முதல் நிப்பாட்டிக்கங்க. தேவையில்லாமல் அவதூறாக பேசாதீங்க. ஒருத்தர் பேசுகிறா அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது கடமை. அதை தவிர்த்து சில்லித்தனமாக பேசுகிறாரு, அப்படி பேசுகிறாரு, இப்படி பேசுகிறாரு, நீங்கள் தான் இப்போ சில்லித்தனமாக பேசுகிறீங்க, சரியா? அதை விடுத்து வந்து நீங்கள் நூற்றி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க மாதிரி பேசாதீங்க சுதா எம்பி அவர்களே, அப்படி பேசாதீங்க. நீங்களும் வந்து ஒரு சாதாரண வந்து இந்த தடவை எம்பி, மக்கள் பிரதிநிதி, சரியா? இந்த தடவை எம்பியா இருக்கீங்க, மக்கள் பிரதிநிதி. அதே போல் நீங்கள் விஜய் பிரபாகரனை பற்றி பேசுகிறாரு, விஜய்க்கு அட்வைஸ் சொல்கிறாரு அப்படின்னா, அரசியலில் இப்பயும் சொல்கிறேன், அரசியலில் டிவிகே தலைவர் விஜயை விட சீனியர் விஜய பிரபாகரன். விஜய பிரபாகரன் அவர்கள் வந்து அரசியல் நிகழ்வுகளுக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் ஆகிவிடுகிறது. விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகள் தான் ஆகிறது. ஏன் விஜய் அவர்களே எங்களுடைய தம்பியிடம் அரசியலில் நீங்கள் என்னை விட சீனியர் என்று சொல்லிய தருணங்களும் உண்டு. அதை விடுத்து இவர் எதுக்கு அவர் அட்வைஸ் பண்றாரு அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா அரசியலில் கண்டிப்பாக விஜயை விட விஜய பிரபாகரன் சீனியர், அதை மறந்துடாதீங்க. அதை விடுத்து ஒரு சீனியர் வந்து சொல்றதுல தப்பு இல்லை, அதை சொல்லிட்டாரு. நான் சொல்றத அண்ணன் அவர்களே ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் உங்களுடைய விருப்பம்னு சொல்லிட்டாரு. அண்ணன்னு சொல்லி தான் சொல்லியிருக்காரு. அண்ணன் அவருக்கு தம்பியோட ஒரு கோரிக்கைன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அது ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் அது அவரோட விருப்பம். அதை விடுத்து இதுல வந்து நீங்க வந்து ஆளாளுக்கு பேசணும்னு அவசியம் இல்லை. இத்தோடு நிப்பாட்டி கொள்ளுங்கள். நீங்க ஏன் இடையில வந்து உள்ள வர்றீங்க? தேவையில்லாம நீங்க வந்து உள்ள வராதீங்க எம்பி அவர்களே, சுதா எம்பி அவர்களே, இத்தோட நிப்பாட்டிக்கங்க. நீங்க சில்லித்தனமா இனிமேல் பேசாதீங்க. ஒரு எம்பி மாதிரி பேசுங்க, மக்கள் பிரதிநிதி மாதிரி பேசுங்க என்று உங்களை.
கர்ஜிக்கும் சிங்கமடா குணத்தில தங்கமடா, அண்ணன் என்றும் ஏழைகளின் மன்னனடா, ஆசி வழங்கும் கலியுக கடவுளடா.